ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி கொத்து பரோட்டா செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பரோட்டா மிஞ்சிருச்சா கவலைப்படாதீங்க. குருமா இல்லையா அதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. குருமா இல்லாமல் இப்போ கொத்து பரோட்டா செய்யலாம் வாங்க. நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிடுங்க, ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரோட்டாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். பெரிய வெங்காயம் ரெண்டு நைஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். தக்காளி ரெண்டு நைஸாக வெட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து முதல்ல வெங்காயத்தை வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா அதை வதங்கட்டும். ஒழுங்காக எடுக்கிறியா கொஞ்சம் பாரு. வெங்காயம் நல்லா ஃபஸ்ட்டு வதங்கட்டும். நல்லா வதங்கினாவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு வதங்கட்டும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அது நல்லா பச்சை வாசனை போட்டும். தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா வதங்கணும். அப்போதான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் மூடி வச்சு தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு பாருங்க. இப்போ வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுட்ரு காரத்துக்கு, கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சமாக பெப்பர் தூள்.
இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போதான் நல்லா கிரேவி மாதிரி வரும். கொதிக்கட்டும். வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போ இதை வந்து முட்டையை உடச்சி ஊற்றிப்போம்.
கொத்து பரோட்டா போட்டு நல்லா கிண்டணும்.
இப்போ வந்து இதை நல்லா கிளறிக்குவோம்.
கொத்து பரோட்டா போட்டு தானே கிளறணும்.
இருக்கட்டும், இதை நல்லா கலந்துக்குவோம் ஃபஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து பரோட்டாவை போட்டுக்குவோம்.
என்ன பண்ணுறேன்?
இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே பரோட்டாவில் எல்லா கோட்டிங்கும் படுற மாதிரி நல்லா இப்போ கிளறி விட்டு முட்டை வெந்தோன்னே இறக்குனோம்னா கொத்து பரோட்டா தயாராகிரும்.
முட்டை வேகாதே. முட்டையை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
இதில் கொஞ்சம் ஃபைனலாக கொத்தமல்லி தழை தடவிடுவோம்.
ஆனால் போடவே மாட்டாங்க.
நல்லா இல்லைன்னா திங்க வேணாம் போ.
என்னமோ பண்ணுறீங்க, பண்ணுங்க.
இது வந்து வீட்டில் செய்கிற கொத்து பரோட்டா கௌதமே, ஹோட்டலில் செய்கிறது வேறு மாதிரி இருக்கும். இதுனா
ஹோட்டலில் சால்னாலாம் ஊற்றி பண்ணுவாங்க. நீங்கள் எதுவுமே
சால்னா இல்லை, என்ன பண்ணுறது? இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு. அதை விட இது சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இது என்ன ஹெல்த்தியா?
ஆமாம்,
பரோட்டானாவே கெடுதல். அந்த பரோட்டா தானே பிச்சு போட்டு வச்சுருக்கீங்க.
அப்போ நீ திங்காத.
நான் தின்னேன் அதை. ஓகே.
கௌதம், கொத்து பரோட்டா நல்லா இருக்கா? சாசனா எப்படி இருக்கு?
அம்மா சூப்பர்.
முயல் நல்லா இருக்கா? சனா நல்லா இருக்கா?
கடையில வாங்குறத விட இது சூப்பரா இருக்குமா?
கடையில் நல்லாவே இல்லை, இது நல்லா இருக்கு. நல்லா இல்லையா? Okay, bye friends.
Bye bye.